வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சின்னா.
நம்ம நாட்டுடைய பிரதமருடைய கல்வி சான்றிதழை பற்றி ஒரு பெரிய விமர்சனமே நடந்திருக்கிறது.
பெரிய ஆமாம், விமர்சனம்லாம் இல்லை, அங்கே இருந்தால் தானே.
ஆ ஆ
அது ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, புதையலை வந்து பூதம் ரகசியமாக பாதுகாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி இந்த நாட்டில் என்ன எவ்வளோ ம பல மர்மங்கள் இருக்குது.
ம்
அதில் நம்ம ஜி பெரிய ஜியோடைய கல்வி சான்றிதழ் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய மர்மமாக இருக்குது.
ம்
அவர் படிச்சிருக்காருன்னா அவர் சொல்கிறாரு, நான் டீ வித்தன்காரு, டீ வித்தேன் அப்படின்னு அவரே சொல்கிறாரு. அதில் வேறு சங்கிகள்லாம் வேறு அதை ஃபோட்டோஷாப்பில் மாஃபிங்லாம் பண்ணி அப்படி ஒரு சிம்பத்திலாம் கொடுத்து அந்த தேர்தல் சமயத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் அவங்கெல்லாம் பூமாகறாங்க.
ம் ம் ம்
இந்த மாதிரி இப்படி பண்ணுறது, சோசியல் மீடியாவை பயன்படுத்தி எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, ஆமாம் அப்படி பண்ணாங்கன்னு வைங்களேன்.
பரவலாக்கப்படுது அப்படியே. அது
அது மாதிரி இப்போ அவர் படிச்சிருக்காரு அப்படின்னா படிச்சிருக்காருன்னா சான்றிதழ் கொடுக்க வேண்டியது. இப்போ நீங்கள் படிச்சிருக்கீங்க, நான் படிச்சிருக்கேன், நான் பத்தாம் கிளாஸ் படிச்சிருக்கோம், அஞ்சாம் கிளாஸ் படிச்சிருக்கோம், எட்டாம் கிளாஸ் படிச்சிருக்கோம், என்னமோ படிச்சிருக்கோம். அது ஆமாம், அது சான்றிதழ் ஊரில் உள்ளவன்டெல்லாம் ஆதார் கார்டை கொடு, அதை கொடு, அதை கொடுத்தா தான் இது நடக்கும் அப்படின்னு எல்லாத்தையும் மிரட்டி மிரட்டி வாங்குறாங்க.
என்கிட்ட இருக்குன்னு ஆதாரம். ம் ம்
இந்த தேசத்தை ஆளக்கூடிய பிரதமர் உச்ச பதவி, அமித்ஷாவுடைய சான்றிதழ், இப்படி உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க சான்றிதழ் கொடுக்குறாரா?
ம்
இப்போ படிக்கலைன்னா கூட என்ன தப்புன்னு கேட்குறேன்.
ம்
அவங்க வெறும் பத்தாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காங்க சார். இல்லைன்னா நம்ம காமராஜர் அவர்களோட மாதிரியான படிக்காத மேதைகளாகவே கூட இருக்கட்டுமே.
ம்
ஏன்னா இல்லைப்பா நாங்கள் படிக்கலப்பா, எங்களுடைய கேள்வி ஞானம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுல என்ன தவறு இருக்குது? இல்லை அவர் வந்து தபால் வழியில் இல்லை வந்து தொலைதூர கல்வியின் மூலமாக படித்தார், அதனால் யாரையும் தெரியாது அப்படின்னா கூட ஆமாம் அப்படின்னா அதை சான்றிதழ் கொடுத்து போக வேண்டியது என்ன? எதுக்கு இவ்வளோ ரகசியம்? உச்சநீதிமன்றம் வந்து சொல்லுது, தேர்தலில் போட்டியிடக்கூடிய எல்லாருடைய சான்றிதழும் வந்து அவங்களுடைய கல்வி பின்புலங்கள் எல்லாமே வந்து சமர்ப்பிக்கப்படணும் அப்படின்னு சொல்லுது.
ம் ம்
டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கிட்ட கே இதில் போகிற வழக்கில் இங்கே அவசியம் இல்லை, யாருக்குள்ளது அவசியம் இல்லை, அதுதான் முக்கியம்.
இதுக்கு அவசியம் இல்லைன்னு சொல்லுது. ம்
அது வந்து நம்ம ஜி படித்த படிப்பு வந்து ENTIRE POLITICAL SCIENCE.
ENTIRE POLITICAL SCIENCE.
ஆமாம், அது அந்த பீரியடில் அப்போவுமே அவர் அப்படி படிச்சிருக்கதா சொல்கிறாங்க.
ம்
சரி, அந்த படிச்சிருந்தா அந்த சான்றிதழ் கொடுக்க வேண்டியது என்ன? எல்லாம் கூட படித்தவன் இருப்பான், நாலு பேர் இருப்பான் ஃப்ரெண்டு, உங்கள் கூட படித்தவங்க.
ம் ம்
இப்போ நீங்கள் தொலைக்கா இதில் வர்றீங்க, சேனலில் வர்றீங்க, முகம் தெரியுது, நம்ம கூட படித்த சின்னாடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நாலு பேர் சொல்லுவான்.
ம் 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 ம்
அது மாதிரி நம்ம ஜி ஜி எங்கள் கூட படித்தாருப்பா, அவர் பிரதமர் ஆகிட்டார் அப்படின்னு ஒரு நாலு பேர் சொல்லணும்ல, ஏதாவது ஒன்று.
கண்டிப்பாக.
அப்படி எல்லாம் வந்து தொலைதூர கல்வி அதில் கூட படிச்சிருந்தா கூட ஆசிரியர்கள் வந்து பாடம் எடுத்திருப்பாங்கல்ல, அது தெரியும்.
தொலைதூர கல்வியாக கூட இருக்கலாம், தெரியும். ம்
சரி, அதெல்லாம் கூட மறந்து கூட போயிருக்கலாங்க, விட்டுருங்க.
ம் சான்றிதழ்.
சான்றிதழ்லாம் எங்கே படித்தேன் அப்படின்னு கொடுக்குறதுல என்ன இருக்குது? எதுக்கு இதை வந்து இவ்வளோ ரகசியமாக வந்து பாதுகாக்க வேண்டிய, அதை மறைக்க வேண்டிய அவசியம் இருக்குது? அப்போ அங்கே வந்து எதுவும் இல்லை, புதையலில் வெறும் வந்து வெறும் குடம்தான் இருக்குது போல இருக்குது அப்படிங்கிற சந்தேகம் வரத்தானே செய்யும்.
ம் ம்.
அதன் அடிப்படையில் தான் இது. ஆனால் இது எல்லாம் வந்து சாதாரணமான ஆள்கள்னால் வேறு.
நாட்டுடைய பிரதமர்
பிரதமர் அவர் படித்தாலும் சரி படிக்கலைன்னாலும் சரி, இப்போ வந்து அவர் படிக்கலை பொலிட்டிக்கல் சயின்ஸு நீங்கள் வாத்தியார்கள் சொல்லிக் கொடுக்குறத விட அவர்கள் வந்து படித்த பொலிட்டிக்கல் சயின்ஸு வந்து பிரமாதமானது.
தெரியும்.
என்ன எல்லாம் மூணு தடவை அங்கே குஜராத்தில் தொடர்ந்து முதல்வர், இங்கே வந்து தொடர்ந்து பிரதமர், எப்படி நடக்கும்?
ம். ம்.
வாத்தியார்கள் அப்போ வந்து நம்ம ஜிக்கு சொல்லி கொடுத்த வாத்தியார்கள் வந்து பெரிய வித்தக்காரங்களாக தான் இருப்பாங்க போல இருக்குது. இவ்வளோ யாருக்குமே நடக்கல, யாருக்குமே செய்ய முடிய மாட்டேங்க.
ம்.
இந்த டோட்டல் எல்லாரையுமே வந்து ஜியை தோற்கடிக்க முடியலையே. இந்திய அணி பல வாரம் வந்து இந்த பூனைக்கு மணி கட்டுறதுக்கு தவிச்சிட்டு வர்ற மாதிரி தானே முழிச்சிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றுமே செய்ய முடியலையே. அப்போ அந்த ENTIRE POLITICAL SCIENCE வந்து எவ்வளோ பவர்ஃபுல்லானது அப்படின்னு பார்த்துக்காங்க.
கரெக்டு தான்.
அப்போ அந்த அந்த பவர்ஃபுல்லான படிப்பு படித்த அந்த கேஜிஎஃப் படத்தில் சொல்லுவாங்களே, ஏதோ ஒரு டைலாக் ஒன்று இல்லை, நான் அடித்த பத்து பேரும் டான், விட யாரோ டான் அடிச்சு நான் இதாகலைங்கிற மாதிரி ரவுடிகளை அடித்து வரல, நான் அடித்த பத்து பேரும் டான்னு.
நடித்த பத்து பேருமா டான் டான்டா. ம்.
அப்படி நம்ம ஜி படித்த படிப்பு மிக சிறப்பு வாய்ந்த படிப்பாக இருக்குது. அந்த படிப்புக்கான சான்றிதழ் கொடுத்துட்டா வந்து இன்னும் நாலு பேர் கூட அதே கல்லூரி அந்த கல்வி நிறுவனத்தில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
படிக்கிறது
பின்னாடியே இந்த ஜி மாதிரியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. அதை ஏன் வந்து நம்ம ஜி அவர்கள் வந்து தடுத்து அந்த இன்னும் இப்போ பிரதமர் modi அவர்கள் மாதிரி இன்னும் பல நூற்றுக்கணக்கான மோடிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, அதை வந்து அநியாயமாக தடுக்கிறாங்க அப்படிங்கிற வருத்தம் நமக்கு வந்து இருக்கு.
modi வருவதாங்க. தமிழகத்தையே உலுக்கியிருக்கிற கிட்னி திருட்டு வந்து மிகப்பெரிய பேசப்பட அதுக்கு வந்து உயர்நீதிமன்றமும் கேள்வி கேட்டிருக்கு.
ஆமாம், அது அப்படியே அமைதியாயிட்டு எல்லா பேரும் அப்படியே மறந்துட்டானுங்க, அப்படியே கமுக்கமாக முடிச்சிட்டோம், கொஞ்ச நாள் வந்தாங்க மீடியாவில் வந்து பேசினாங்க அப்படின்னு திமுக தரப்பு வந்து அந்த மருத்துவமனை தரப்பு.
ம். ம். அதற்கு அவர் கொடுத்த வாக்குமூல வீடியோவும் வேறு சமூக வலைதள பரவிச்சு.
ஆமாம், அவர் வந்து நான் வந்து ஊரில் உள்ள எல்லா இந்த ஏரியா ஃபுல்லாக ஆமாம் இது பண்ணணும்னு அவர் பேசியிருந்தார்.
கிட்னி
அதெல்லாம் எவ்வளோ தெனாவட்டான பேச்சு. இந்த அதிகார மையங்களை எதிர்த்து சாதாரண மனிதர்களால் வந்து சட்ட போராட்டங்கள்லாம் நடத்த முடியாது. அவங்க எங்கிட்ட வந்து புரோக்கரு இவ்வளோ சொல்லி வாங்கினார், ஏமாற்றி விட்டார் அப்படிங்கிற ஒரு இதில் வெளியிடுறாங்க. இப்போ அது வந்து வெளியே வருது, விவகாரம் வெளியே வருது. கிட்னிக்கு திருட்டு மட்டும் இல்லை, கல்லீரல் ஆரம்பித்து வரிசையாக போகுது. எவன்கிட்ட அந்த ஏரியாவில் போய் பார்த்தா தான் தெரியும் போல, எப்பா கிட்னி இருக்காப்பா பத்திரமா வச்சுக்காங்கப்பா, கல்லீரல் பத்திரமா வச்சுக்காங்க.
ஒரு மனுஷனோட உடல் உறுப்புகளை வந்து விற்கிறது எந்த அளவுக்கான இது
அது பணம் இருக்கிறவன் பணம் இருக்கிறவன் குடித்து அவங்க இதெல்லாம் இஷ்டத்துக்கு வாழ்ந்து எடுத்துகிட்டு அவங்க உடல் உறுப்பை கெடுத்துக்கிடுவான். அதில் காசு இருக்குது, அது வந்து கொடுக்கறதுக்கு ஆள்கள் வாங்குறதுக்கு இந்த காய்கறி வியாபாரம் மாதிரி தான். ஏதாவது குடும்பத்தில் பாதிக்கப்படுறவங்க நம்ம குடும்ப உறுப்பினர் அவருக்கு உதவலாம். இப்போ இது வந்து பணம் இருக்குது, பணம் இருக்கிறவன் நான் வந்து காசு கொடுத்து ஒரு எளிய மனிதனுடைய இதை வாங்கிக்கிடுறேன் அப்படிங்கிறது தான். அப்போ பணம் தான் எல்லாத்தையும் பேசுது அப்படிங்கிறது. இப்போ இது நீதிமன்றம் இந்த விஷயத்தில் தலையிட்டு இருக்குதுங்கிறது மகிழ்ச்சி. அதே மாதிரி இந்த மாதிரியான பல விஷயங்களில் வந்து வெளியே வந்தும் ஒன்றும் நடவடிக்கை அந்த சமயத்தில் பேச பொருளாகுது. இப்போ பாருங்களேன், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பவர்ஃபுல்லான ஆள்கள் இருக்காங்க. இப்போ ஸ்டாலின், உதயநிதி இந்த மாதிரியான அந்த குடும்ப அந்த பவர்ஃபுல்லாக கடந்து வெளியே ரெண்டு பவர்ஃபுல்லான ஆள்கள் இருக்காங்க. ஒன்று நயன்தாரா மேடம், இன்னொன்று வந்து இர்ஃபான். இர்ஃபான் மேலே எவ்வளோ இது புகார்கள் வந்தாலும் சரி இருந்தாலும் ஒன்றும் பண்ணல.
இவ்வளோ சர்ச்சை வந்தாலும் எந்த வழக்கும் கிடையாது.
ஏன்னா அவர் பேட்டி எடுத்து வச்சிருக்காருல்ல.
ம்
நான் வந்து அந்த ஓகே ஓகே படத்தில் வர்ற மாதிரி நான் எங்கேயா மாட்டிக்கிட்டோம்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன், நீங்கள் தான் காப்பாற்றுன்னு சொல்லி வச்சிருக்காரு. நம்ம சின்னவர் வாக்கு கொடுத்தாரு, வாக்கு கொடுத்தாருல்ல, அதனால வந்து இர்ஃபானை டச் பண்ணவே முடிய மாட்டேங்குங்க.
இப்போ அதிமுகவுடைய தலைவர் எடப்பாடி வந்து எட்டப்பனால பிரச்சனைன்ற மாதிரி எட்டு அமைச்சர்களால் பிரச்சனைன்னு சொல்லியிருக்காரு.
ம்
திமுக வந்து இந்த மாதிரி தொடர்ந்து அமைச்சர்களை வாங்குறது, அவங்களுக்கு பெரிய பெரிய இலாக்காக்களை கொடுக்கறது, இது திமுகவுடைய தொடர் இதாக இருக்குது.
ஆமாம். இல்லை, அவர் சொல்கிறது லாஜிக் கரெக்டு தானே, கரெக்டாக தானே இருக்குது.
ம் ஆமாம்,
அவர் சொன்னபடி திமுகவில் காலங்காலமாக திராவிடம் பேசி, இல்லை அந்த திராவிட அரசியல் அப்படிலாம் பேசி, இல்லை காலங்காலமாக கட்சியில் உழைத்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு மரியாதை இருக்கா பாருங்க.
இருக்கிறவங்க இல்லை.
இன்னைக்கு இன்னைக்கு திமுகவுடைய முக்கியமான அமைச்சர் மணவாடு நம்ம SEKARBABU car, அப்புறம் வந்து அங்கிட்ட எடுத்தால் ஏவே வாலு வேலு காரு, அங்கே சென்ட்ரல் திருச்சி எடுத்துக்கிட்டால் நேரு காரு, இப்படின்னு இந்த காருகள்லாம் இருக்காங்கன்னு வைங்களேன்.
ம் ம் ஏவவேலு. ம் ம்
இதில் சேகர் காரு வந்து அதிமுகலேருந்து வந்தார். குறிப்பாக அவர் வந்து யார், சட்டமன்றத்தில் கருணாநிதியை தொல்லிக்கிட்டு போய் அடிக்கிறதுக்கு போனாருங்க.
அடிக்க சென்றவர்.
இப்போ நம்ம கோபாலபுரத்து மனிதர்களுடைய மனநிலை வந்து எவ்வளோ மேம்பட்டதாக இருக்குன்னு பாருங்களேன். இப்போ உங்களை அடிக்க வந்த ஒருத்தனை நீங்கள் வந்து உங்கள் பக்கத்தில் சேர்த்து வச்சு அவரை வந்து அழகு பார்ப்பீங்களா சார்?
அந்த அளவுக்கு பெரிய மனுஷன்.
ஆ இல்லை இல்லை, நான் வாய்ப்பு கிடைக்கும்போது நாலு போட்டதில் போட்டு விரட்டி விட்டுருப்பீங்க, ஏதாவது பண் பண்ணுவீங்கல்ல.
ம்
ஆனால் இவர்கள் வந்து சட்டமன்றத்தில் அடிக்க வந்த ஒரு நபரை அவருக்கு கூட அரவணைச்சி வச்சுக்கிட்டு அவங்க தான் முதன்மையானது, எல்லா வேலைகளையும் செய்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் செய்வதற்கான ஒரு ஆளாக வச்சுருக்காங்க.
ம்
செந்தில் பாலாஜி, இவங்க அப்பா பையன் கருணாநிதியும் ஸ்டாலினும் போய் அங்கே போய் உட்காந்து கடுமையாக விமர்சித்த ஒரு அதிமுகவை சார்ந்தவர். அவர் வந்து இங்கிட்ட வந்தவுடனே புனிதமாயிட்டார். இப்போது இவங்க இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, திராவிட சங்கிகள் பிஜேபி கட்சியில் வேறு இங்கே ஏதாவது இடி ரைடு, இன்கம் டேக்ஸ் ரைடுலாம் வந்தால் அவன் டக்குன்னு பிஜேபியில் போய் சேர்ந்துட்டா அவன் வந்து புனிதமாயிடுவான்னு சொல்லுவாங்க.
அங்கே போய்ட்டு எல்லாம் புனிதமாயிடுவாங்க. ம்
இப்போ இங்கே வெங்காயம் என்ன பண்ணிட்டு நடக்குது, அதே வெங்காயம் தானே நீங்கள் என்ன செய்கிறீங்க? அதிமுகவில் இருந்தால் மோசமானவன், அப்படியே வந்து உங்கள் கட்சியில் வந்து சேர்ந்துட்டா அவன் புனிதராயிருவாரா? அப்படி தானே பண்ணுறீங்க. உங்களுக்கும் பிஜேபிக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒரே இது தானே. அந்த இதில் தான் இப்போது எடப்பாடி அவர்களுக்கு வந்து நாங்கள் தான் வெப்பன் சப்ளை பண்ணியிருக்கோம் உங்களுக்கு.
சரி, ஆளுங்களே நாங்கள் தான் சப்ளை பண்ணிக்கிறோம்.
ஆமாம், உங்களுக்கு உங்கள் கட்சியை நடத்துறதுக்கே வந்து எங்கள் ஆளுங்க தான் கொடுத்துருக்கோம். அதாவது பயிற்சி எடுக்கப்பட்ட இடம் வந்து பவர்ஃபுல்லான இடம். அப்போ அங்கேருந்து தொழில் வித்தையை கற்றுக்கிட்டவங்க. அப்போ வந்து திமுகவுடைய அண்ணா அறிவாலயத்தில் பயிற்சி வந்து சரியாக வழங்கப்படவில்லை.
ம்
அதிமுகலேருந்து வர்றவங்களுக்கு தான் சிறப்பான பயிற்சி. ஏன்னா அவங்க எடுத்துக்கிட்ட பயிற்சி அந்த மாதிரியானது, அதனால் இப்படி வந்திருக்காங்க. அந்த வைத்தறிச்சல் அவர் சொல்றாரு போல இருக்கு.
ஆ இன்றைக்கி வந்து கெவின் அவருடைய தந்தையை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் வந்து கூப்பிட்டு போய் முதலமைச்சரை பார்க்க வச்சுருக்காரு.
ஆ
உங்களுக்கு தேவையான ஒரு சில வாங்கி கொடுத்துருக்காரு. இதை வந்து கிருஷ்ணசாமி வந்து அதை குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ம் ம்
இவருக்கு எதுக்கு இதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்கிறார். தொடர்ந்து இந்த மாதிரியான சர்ச்சைகளை சிக்கிறார் அவர்.
திருமாவளவன் அவர்கள் மீது நாமளே அந்த குற்றச்சாட்டை வைக்கிறோம்.
ம்
அவர் வந்து போகிற இடங்கள்லாம் வந்து அரசுக்கு பாதகம் இல்லாத, அரசுக்கு நெருக்கடியாக மாறுற போராட்டங்கள் எல்லாத்தையுமே த தலைவர் தான் போய் அதை வந்து சுபம் போட்டு முடித்து பேசி டீல் பண்ணி, இல்லை அது எப்படி நல்லதாக இருக்கும்?
ம் இப்போ நல்லது தானே அது?
என்ன நீங்கள் இப்படி பேசுகிறீங்க?
ம் ம்
அது எப்படி நல்லதாக இருக்க முடியும்? ஒரு போராட்டம் நடக்குதுன்னா போராட்டத்தை நீர்த்து போக வைக்கிறதுக்காக இவர் இருக்கார். அந்த போராட்டத்துக்கு தீர்வு கிடைக்கணும், சரிதானே?
ம்
இவர் தீர்வு கிடைக்கிறதுக்கு பதிலாக அதில் சமரசமாக்கி என்ன உங்களுக்கு என்னென்ன வாய்ப்பு இது பண்ணி தரோம் அப்படின்னு பேசி அந்த போராட்டத்தை நிறுத்து போக வைக்கிற வேலையை தானே செய்கிறாரு.
ஸோ பாதிக்கப்பட்டால் அவங்கள கூப்பிட்டு போய் முதலமைச்சர்கிட்ட காட்டுறாரு.
இல்லை அப்படி பாதிக்கப்பட்டவங்க போகலாம் சார். வேங்கைவயல் இன்னும் வந்து தீர்வு இல்லை. வேங்கைவயல் நான் என்ன சொல்கிறேன், திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையின் மிகப்பெரிய அவமானங்க, அவலங்க அது. திருமாவளவன் மட்டும்தான் இப்போ இதுக்கு பேசணுமா அப்படிலாம் கிடையாது.
ம்
திருமாவளவன் யாருக்காக பேசுவதாக சொல்லி வந்தார்? அவர்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்குது, அவர்களுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியில் மிகப்பெரிய அநீதி, வேற எந்த இதுவும் கிடையாதுங்க குற்றச்சாட்டு. அந்த மக்களுக்கான குடிநீரில் மலத்தை அவர்களே கலந்து குடித்தார்கள் அப்படின்னு சொல்ற அயோக்கியத்தனம் எவ்வளோ மோசடியானது. யூபியில் இருக்கிற சங்கிகள் கூட இப்படி ஒரு குற்றச்சாட்டை செய்ய மாட்டாங்க. நீங்கள் உங்கள் குடிநீரில் நீங்களே மலத்தை கலந்து குடிப்பீங்களா சார்? ஓ ஸ்டாலின் அண்ணா அறிவாலயத்தில் அப்படி கலந்து குடிப்பாங்களா? வேற இல்லை அதிமுககாரன் கலந்துட்டான் அப்படின்னு அதிமுக பழனிசாமி மேலே குற்றச்சாட்டு வைக்கிறதுக்காக அண்ணா அறிவாலயத்தின் வந்து வர்ற வாட்டர் டேங்கில் மலத்தை கலந்து அப்படி இவங்களே கலந்து இவங்களே குடிச்சிட்டு அதை வந்து புகார் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்களா சார்? அப்போ இந்த மக்கள் மீது எவ்வளோ கேவலமான ஒரு குற்றச்சாட்டை இந்த அரசு வச்சிருக்கு. அதுக்கு ரெண்டு அப்பா அம்மாவும் பையன் பேசின அந்த ஆடியோ கிளிப்பிங்ஸில் தேவையான இடத்துல கட் பண்ணி எந்த அம்மா தான் சொல்லுவாங்க, இப்போ உனக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்குறாங்க பணம் கொடுக்குறாங்கனால ஏற்றுக்காத ஒத்துக்காத ஐயா அப்படின்னா சொல்லுவாங்க. ஒத்துக்காத ஒத்துக்காதங்கிற வார்த்தையை மட்டும் கட் பண்ணி எடுத்து போட்டு அந்த மக்கள் மீது எவ்வளோ ஒரு தீராத பழியை உருவாக்கிட்டாங்க. ஏற்கனவே அவன் பாதிக்கப்பட்டிருக்கான், பாதிக்கப்பட்டவனையே குற்றவாளியாக்கின ஒரு திராவிட மாடல் அரசு, நீங்கள் அந்த கூட்டணியில் தானே இருக்கீங்க, எவ்வளோ பெரிய போராட்டத்தை செஞ்சுருக்கணும், நீங்கள் ஏன் செய்யலை அந்த போராட்டத்தை? கிருஷ்ணசாமி அதான் கேட்காரு, அதுக்கு பேசுறதுக்கு துப்பு இல்லை உங்களுக்கு, அதை செய்கிறதுக்கு இது பண்ணல, அந்த போராட்டத்தை மழுங்கடிச்சு வச்சுட்டு அதை ஒன்றும் இல்லாமல் ஊற்றி மூடிட்டு வந்தீங்க. பத்திரிகைக்காரன் கேட்கா நீங்கள் திமுககார மாதிரி முட்டு கொடுக்குறீங்கன்ட்டு அதுக்கு கொந்தளிக்கிறீங்க. அப்போ அதெல்லாம் திருமாவளவன் அவர்களை தொடர்ச்சியாக நீங்கள் அரசியல் ரீதியாக கவனித்து வந்தால் அவர் எல்லா இதுலேயுமே இதே மாதிரி போராட்டங்களை, அதுவும் குறிப்பாக அவர் ஆட்சி ஆளுங்கட்சியோடைய கூட்டணியில் இருந்தால், அந்த குறிப்பாக அவர் திமுக கூட கூட்டணியில் இருந்தால் அவர் வந்து அந்த திமுகவை பாதுகாக்கிற வேலையை தான் அவர் செய்கிறார். எல்லா போராட்டம் வன்கொடுமை மரணங்கள், சாதி வெறி மரணங்கள் ஆரம்பித்து எல்லாத்துலேயுமே அவர் இப்படி தான் நடந்துக்கிறார். ஒருவேளை அது அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தால் அப்போ இவர் கூட்டணியில் இல்லை அப்படின்னா இவர் வந்து அதை வீரியமான ஒரு போராட்டமாக மாற்றுவார்.
திமுக பாதுகாக்க வேண்டிய அவசியம் திமுக திருமாக இருக்கா என்ன?
அந்த அந்த இலவு தான் என்னன்னே புரியலங்க.
ம்
அது என்ன தான் அவர் அப்படி இவருக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அப்படி என்ன தான் இவர் ஒரு நேர்த்தி கடன் வாங்கிட்டு. இந்த பாகுபலி படத்தில் கட்டப்பான்னு ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த கட்டப்பாவுக்கு என்னென்னா என்ன இது கொடுத்துருப்பாங்கன்னா, உன் முன்னோர்கள் வந்து சாசனம் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க, நீ வந்து இந்த அரசு அரசுக்கு விசுவாசமான அடிமையாக இருக்கணும், அதனால நீ வந்து மன்னர் என்ன சொல்கிறாங்களோ அந்த சாசனத்தை நிறைவேற்றணும். அந்த படம் பார்த்துருப்பீங்களா நீங்கள்?
ம் ம்
அதில் வந்து எவ்வளோ அவமானப்பட்டினாலும் எது பண்ணாலும் ஒரு மிகப்பெரிய துரோகத்தையும் செய்யக்கூடிய அளவுக்கு அது செய்வாங்க. அந்த கட்டப்பா நிலையில் வந்து விசுவாசமான அடிமையாக திமுகவுக்கு இருப்பதாக எனக்கு தோணும். அப்படி செய்ய வேண்டிய விசுவாசமான கட்டப்பாக இருக்க வேண்டிய தேவை என்ன?
இந்த கூட்டணி இருந்தாலும் தொடர்ந்து போராட்டங்கள் பண்ணுறாரு.
என்ன போராட்டம் பண்ணுறாரு? அந்த போராட்டங்கள் அந்த போராட்டங்கள் எதுவும் வீரியமாக நடந்ததை சொல்லுங்க. கணக்கு காட்டுற போராட்டம் இருக்கும். கருணாநிதி தனம். கருணாநிதி ஒரு கார்ட்டூன் கூட போட்டிருந்தேன் டெசோ மாநாடு சம அந்த சமயத்தில். இப்போ அந்த கருணாநிதி அந்த ஈழ போராட்டம் இது நடந்து இதாகிட்டு இருக்க சமயத்தில் கருணாநிதி டெசோ மாநாடு அப்படி இப்படின்னு உருட்டிக்கிட்டு இருப்பார். அப்போ திரும்ப சொல்கிற மாதிரி நாங்களாம் உங்கள்கிட்ட தொழில் கற்றுக்கணும் அப்படின்னு. அதை தான் பிரமாதமாக கற்றுக்கிட்டார் போல கருணாநிதி கிட்ட இருந்து. அந்த தொழிலை வந்து இன்னை வரைக்கும் வித்தை காட்டுறாரு கருணாநிதி. பார்த்தீங்கன்னா கணக்கு காட்டுறது கருணாநிதி இல்லை, திராவிட கூட்டத்துடைய வித்தை என்னென்னா போராட்டங்கள் நடத்தியதாக கணக்கு காட்டுவார்கள். ஒருவேளை அந்த போராட்டம் வெற்றி அடையும் போது அது வரைக்கும் உள்ளே வராதவங்க வெற்றி அடைகிற அன்னைக்கு வந்து முன் வரிசையில் உட்காந்து புகைப்படம் எடுத்துக்கிடுவாங்க. இது திராவிடத்துடைய வரலாறு. அதுக்கு ஈவே ராமசாமியார் அவர்களுடைய மடாதிபதி, திராவிட மடாதிபதி ராமசாமியார் அவர்களும் வந்து மிகச்சிறந்த உதாரணம். அப்படி திருமாவளவன் அவர்கள் இந்த மாதிரியான நாடகம் கணக்கு காட்டுறதுக்கான போராட்டங்கள் நடத்துறது அப்படின்னு கூட எனக்கு தெரிஞ்சு இப்போ அவர் எந்த போராட்டத்தையும் எதையும் பண்ணலை. தூய்மை பணியாளர் போராட்டத்துக்கு நின்றுக்கணும், களத்தை நின்றுக்கணும். ஆனால் போய் என்ன பண்ணார்? ஒன்றும் இல்லை. கடைசியில் அந்த போராட்டம் தோ அந்த தூய்மை பணியாளர்கள் வந்து அடித்து காவல்துறையால் செ சிதைக்கப்பட்டு அந்த போராட்டம் முடித்து வைக்கப்பட்டு அதுக்கும் வந்து இவ்வளோ கேவலம் முட்டு கொடுத்தாங்க. அந்த து அவங்க வந்து தலைமுறை தலைமுறையாக அதை தொழிலை செஞ்சிடக்கூடாது. யார் அவங்க அந்த அந்த தொழிலை செய்யணும்னு நேர்த்தி கடனாக வந்து அரசு பணி கேட்குறாங்க. எவ்வளோ கேவலமாக விட்டு கொடுத்தீங்க? அப்படி அசிங்கப்படுகிறார் இப்படி கேவலமாக ஒவ்வொரு இடத்துலையும். அதில் இந்த கவின் விஷயத்தில் இவர் இப்படி போய் கூட்டு போய் இது பண்ணுறார் அப்படிங்கிறத சொல்கிறார் கிருஷ்ணசாமி அவர்கள்.
ம்
ஆனால் கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்கிறதுக்கு லாஜிக் இல்லை. ஏன் இல்லைன்னா க அந்த கவினுடைய தந்தை வந்து திருமாவளவனை நம்புகிறார் அப்படின்னா அதில் நம்ம வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதை அதை அந்த
இல்லை, அவருக்கு நம்பிக்கையான தலைவராக தெரியுது, அதனால் அவர் பேரை சொல்கிறார் அவர்.
அவருக்கு தெரியும். அதில் நீங்கள் வந்து லாஜிக்காக குறைப்பட்டுக்கிட்டதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் ரீதியான செயல்பாடாக எடுத்துக்கிட்டால் இப்படி தான் அவர் பண்ணுறார்.
ம் இந்த அட்டவணை பிரிவில் நிறைய தலைவர்கள் இருக்காங்க, வட மாவட்டத்தும் சரி தென் மாவட்டத்தும் சரி.
ம்
ஆனால் நீங்கள் தொடர்ந்து திருமா மட்டும் விமர்சிக்கிறதுக்கான காரணம் எல்லாருமே இதை தான் விமர்சிக்கிறாங்க.
ஆமாம்.
திருமா என்ன சொல்கிறாரு, என்ன திமுகனா கீழே விழுற ஸ்டேஜில் இருக்குது, நான் போய் முட்டு கொடுக்குறதுக்கு, திமுக தான் கட்சி அதவே பார்த்துக்குவாங்க.
ம் சரி, அப்போ அது விழ விழுற ஸ்டேஜில் இல்லைல்ல, நீங்கள் அமைதியாக போகலாம் சார்.
ம்
நீங்கள் ஏன் வாண்டடாக போய் வந்து உங்கள் முதுகில் குத்து வாங்குறீங்க?
ஆனால் இந்த பிரச்சனை வந்து மற்ற அட்டவணை பிரிவு தலைவருக்கு இது இல்லையே, இது நிறைய பேர் தலைவர் இருக்காங்க.
எது இவர் தானே முன்னாடி நிற்காரு, இவர் தானே திமுகவுடைய அரசு கூட்டணியில் இவர் தானே நிற்காரு.
மற்றவங்கெல்லாம் இப்போ ஜெகன்மூர்த்தியாரோ இல்லை இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்கெல்லாம் வெளியே இருக்காங்க. இவர் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கார். ஆளுங்கட்சிக்கு ஒரு பிரச்சனைன்னா இவர் அந்த அட்டவணை பிரிவு மக்களுக்கு அங்கே அங்கே போய் நின்று போராடுறதுல அந்த போராட்டங்களை வந்து சிதைச்சி அதை முடிச்சு வைக்கிற வேலையை செய்கிறாருல்ல, அதுதானே இது. அந்த போராட்டம் தீவிரமாகணும். நீங்கள் இது இப்படி எடுத்துக்காங்க, இவர் அந்த கூட்டணியில் இல்லை, வெளியே இருக்கார் அப்படின்னா அந்த போராட்டம் எப்படி நடக்கும்? எவ்வளோ வீரியமாக இருக்கும்? வேங்கைவயல் போராட்டத்தை விட்டுருப்பாரா? விட்டுருப்பாரா? இப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சுருந்தா இவர் வந்து திமுக கூட்டணியில் இல்லை, விட்டுருப்பாரா? அப்போ அதை எவ்வளோ வீரியமாக எடுத்திருப்பார்? இந்த கூட்டணியில் இவர் போய் அடைக்கலமாகி அடக்கமானதோட விளைவு அந்த மக்களுடைய உரிமை, அந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்குமே இவர் வந்து அதை வந்து எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சு விட்டார். இதுதான் மிக அவர் மீதான இருக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இன்றைக்கி வந்து முந்தியெல்லாம் வந்து அவர் குறித்து யாரும் அந்த சமூக மக்கள் யாரும் பேசுகிறதில்ல. இன்றைக்கி அவங்க சமூகத்தில் சார்ந்தவர்களே அந்த விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சி அவர்களே வந்து அம்பலப்படுத்துகிறாங்க, இவரை கேள்விக்குள்ளாக்குறாங்க. அது அவருக்கு பதட்டமாகுது. அது வந்து என்ன இவனெல்லாம் வந்து தமிழ் தேசியங்கானுங்க, ஆண்ட பரம்பரைங்கானுங்க, பறையர் ஆண்ட பரம்பரை அப்படின்கானுங்க, அவங்க நான் அவர்கள் தான் பார்ப்பனர்கள்ங்காங்க. இப்படிலாம் இந்த தமிழ் தேசிய அரசியல் வந்து அந்த பறையர் மக்களை வந்து உயர்வாக நகர்த்தி கூட்டு போகுது.
மனதளவில்
ஆ உளவியல் ரீதியாக மேலே கொண்டு போய் இவர் பேசுகிறதெல்லாம் உளவியல் தாழ்வு. இது வந்து நீ தாண்டா மூத்த குடி அப்படின்னு சொல்லுது தமிழ் தேசிய அரசியல். நீ தான் மூத்த குடி, உன்கிட்டருந்து வந்தவங்க தான் அத்தனை பேரும், இதெல்லாம் பிரிஞ்சு போனாலாம் தொழில் வெளி குலங்கள் அப்படின்னு தமிழ் தேசிய அரசியல் பேசுது. நீ தான் ஆதி பார்ப்பனர் அப்படின்னு பேசுது, நீ தான் ஆண்ட பரம்பரைன்னு பேசுது. அந்த வரலாறு எடுத்து போடுது, கோயில் கல்வெட்டுகள் எடுத்து போடுறாங்க. இதை நோக்கி பறையர் இளைஞர்கள்லாம் போகிறாங்க. அப்போ இந்த தலித்திய வியாபாரம் என்ன ஆகும்? இவர் பேசுகிற தலித்திய அரசியல், தலித்திய வியாபாரம், அடிமை அரசியல். வரலாற்றில் ஒரு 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 குடி உயரவும் ஒரு குடி வீழுங்கிறது மன்னர்கள் காலத்தில் இயல்பாக நடக்கும். ஒரு சாதாரணமான ஒரு கணியர் வந்து சொல்கிற இதில் வந்து ஒரு மன்னருடைய மன்னா நாளைக்கு நீங்கள் போகிற போரில் வெற்றி அடைவீங்கன்னு ஒரு கணியர் சொல்கிறாரு. அந்த கணியரோட பேச்சை கேட்டு போனால் போர் வெற்றி அடைஞ்சுன்னா அந்த கணியர் வந்து உயர்வாக மாறிடுவார். அவருக்கு போட்டியாக இருக்கிற இன்னொரு கணியர் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருவார். ஏப்பா இவர் சரிப்படலப்பா, இவர் டுபாக்குன்னு அனுப்பிடுவாங்க. அதுலேருந்து அவருடைய குடும்பங்கள்லாம் வீழ்ச்சியை போவாங்க. இவ்வளோதாங்க. இங்கே யாரும் பிறப்பு வழியில் வீழ்ந்தவர்கள் கிடையாது, உயர்ந்தவர்கள் கிடையாது. மன்னர்கள் காலத்தில் மன்னனுக்கு வந்து பிடித்தமான மன்னனுடைய மனநிலைக்கு ஏற்றாப்புல அவனுக்கு வந்து இது பண்ணதில் பிடித்த குடிகள் அப்படி இப்படின்னு மாறி இருக்கும். அது சூழல் மாறிட்டே இருக்கும். ஒரு மன்னன் வருவான், ஒரு மன்னன் மண்டையை போடுவான், இருக்கிற மன்னன்ட்ட ஒரு குடிகள் உயர்வாக இருக்கும், ஒரு குடி அப்படி தான் இருக்கும்.
மாற்றம் தானே எல்லாமே.
அப்படி வீழ்த்தப்பட்டவர்கள் தான் வரலாறே. அந்த மக்களுக்கு அந்த வரலாறே தெரியாமல் அதை பார்த்துட்டு இன்றைக்கி சமூக வலைதளங்கள் வந்த பிறகு அதிலேருந்து பலரும் வந்து டாக்குமெண்ட்டுகள் எடுத்து போடுறாங்க, கல்வெட்டு ஆதாரங்கள் எடுத்து போடுறாங்க. அப்படி போடும்போது அந்த மக்களுக்கு வந்து அது உளவியல் ரீதியாக விடுதலை கொடுக்குது.
அவங்க முதல்ல உளவியல் ரீதியாக வலிமை பெறணும்னு சொல்கிறீங்க.
உளவியல் ரீதியாக வர்க்க ரீதியாக கூட விடுங்கங்க, பணம் சம்பாதிச்சிக்கலாம்.
ம்.
உளவியல் ரீதியாக யாரையும் யாரை விட உயர்ந்தவன் இல்லை, யாரை விட கீழானவன் இல்லை அப்படிங்கிறத தான் செய்யணும்.
அவங்க ஸ்ட்ராங் ஆக்கணும்.
திருமாவளவன் செய்வது அந்த ஸ்ட்ராங்கான அரசியலே கிடையாது. திருமாவளவன் அவர்கள் மீண்டும் மீண்டும் அந்த மக்களுக்கு தாழ் மனப்பான்மை அரசியல் இருக்குது. இங்கே எல்லா பயிலும் எல்லா ஜாதியும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஒருத்தன் வந்து மறைமுகமாக இருக்கும்போது திட்டத்தான் சார் செய்கிறான்.
ம்
யார் எந்த ஜாதியும் அப்படியே புனிதமெல்லாம் யாரும் பேசுறதில்ல.
ம்.
இருக்கும்போது வந்து அமைதியாக இருப்பான், இல்லாத போது அவங்கள வந்து பற்றியெல்லாம் அப்படின்னு பேசிட்டு தான் போவான்னு. ஆனால் அந்தந்த சமூகங்கள் அந்தந்த தங்களை வந்து உயர்வாக கருதும் போது அவர்கள் உளவியல் ரீதியாக மேலே வர்றாங்க. இது ஒரு உளவியல் சார்ந்த பிரச்சனை. இதில் இவர்கள் தலித்திய அரசியல்வாதிகள் மீண்டும் மீண்டும் வந்து இடையில் இவர்கள் வீழ்த்தப்பட்ட கதைகளை பேசிக்கிட்டே இருக்குது. அந்த மக்கள் மேலே வர முடியாத ஒரு சூழல்.
மீண்டும் நிகழ்ச்சி சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி.